மதுரையில் கூடுதல் விலைக்கு உணவுப் பொருட்கள் விற்பனை, கடை உரிமையாளர் மீது கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க, பாதிக்கப்பட்டவர் வீடியோ வெளியீடு. மதுரை மாவட்டம் பசுமலை பகுதியில் பிரபல தனியார் உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்த உணவகத்திற்கு நிலையூர் பகுதியைச் சேர்ந்த அருள் என்பவர் உணவு வாங்க சென்றுள்ளார். அப்போது உணவுப் பொருள் வாங்கிய பிறகு தனியார் குளிர்பான பாட்டில் வாங்கிய போது அந்த பாட்டிலின் விலை நாற்பது ரூபாய் என போடப்பட்டிருந்த நிலையில் பில்லில் நாற்பத்தி ஐந்து ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் கடை உரிமையாளரிடம் இதுகுறித்து கேட்டதற்கு, நாங்கள் மொத்தமாக வாங்குவதால் அதற்கு என தனியாக ஜிஎஸ்டி கட்டுகிறோம், ஆகையால் கூடுதலாக ஐந்து ரூபாய்க்கு விற்கிறோம் என்றும் இதுவரை யாரும் கேள்வி கேட்டதில்லை, நீங்கள் கேட்கிறீர்கள் எனவும் கூறியிருக்கிறார். மொத்தமாக வாங்கும்போது சலுகை விலைக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும் நிலையில் அதற்கு தனியாக ஜிஎஸ்டி கட்டுவதாக கூறியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவர் வாங்கிய அனைத்து பொருளுக்கும் சேர்த்து மாநில மற்றும் மத்திய அரசு வரி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வசூல் செய்யப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அந்த வாலிபர், மதுரை மாவட்டத்தில் பல உணவகங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் இதுபோன்ற அதிக விலைக்கு விற்கிறார்கள், அவர்கள் மீது கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க சார் என கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது.